ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் நமது ஆசுகவி பாடுவார் முத்தப்பர் பற்றி அறிந்து கொள்ளலாம்.
அப்படி சிரசில் ரெண்டு பூ மேலே வச்சு,
சமீபத்தில் நேமம் கோயிலில் நடைபெற்ற பாடுவார் முத்தப்பர் விருது வழங்கும் விழாவில் அவரது உருவச் சிலைக்கு நடைபெற்ற வழிபாட்டு நிகழ்வுகளையும் நேமத்தைச் சேர்ந்த ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மாணவ மாணவியர் பாடிய அவரது காடு வெட்டி போட்டு கடிய நிலந்திருத்தி பாடலையும் இந்த வீடியோவில் காணலாம் வாங்க.
பாதத்தில் ரெண்டு வை, சிரசில் வை. பாதத்தில் ரெண்டு வை.
பாடுவார் முத்தப்பர் ஐயா அவர்கள் வாக்கு பலிதம் பெற்றவர்கள். 73 ஆண்டுகள் வாழ்ந்து மறைந்த முத்தப்பர் அவரது கவிதையாலும் வாக்கு வன்மையாலும் இன்றும் போற்றப்படுகிறார். சேனாதிபதி அடிகளாருக்கு வந்த வயிற்றுப்போக்கு நோயை பாடுவார் முத்தப்ப செட்டியார் அவர்கள் குன்றக்குடி முருகன் பேரில் 10 பாடல்கள் கொண்டதொரு தோத்திரமும் பழனி முருகனின் பெயரில் இன்னொரு 10 பாடல்கள் கொண்ட தோத்திரமும் பாடி முருகனை வேண்டி சேனாதிபதி அடிகளாருக்கு திருநீறு இட்டவுடன் சேனாதிபதி அடிகளார் உடனடியாக நோய் நீங்கி எழுந்தாராம். இவரது வாக்கு பலிதத்துக்கு இன்னும் ஓர் உதாரணம். ஒருமுறை சந்தைக்கு சென்றுவிட்டு இளையாற்றங்குடிக்கு அருகில் முத்தப்பர் வந்து கொண்டிருந்தார். இரவில் அவர் பொருட்களுடன் திரும்பி வந்து கொண்டிருந்த போது பலமாக சந்தடி கேட்டது. கள்ளர் கூட்டம் ஒன்று வந்து முத்தப்பரின் பொருள்களை பிடுங்கிக் கொண்டது. அப்போது இன்னொரு சந்தடி கேட்டது. மூட்டைகளை போட்டது போட்டபடி விட்டுவிட்டு கள்ளர் கூட்டம் ஓடிப்போய்விட்டது. ஆயுதமேந்திய சிலர் அங்கு வந்தார்கள். முத்தப்பர் அவர்களிடம் நீங்களெல்லாம் யார் என்று கேட்டார். அவர்கள் தங்களை போலீஸ் என்று கூறிக்கொண்டனர். உங்களுக்கு சம்பளம் கொடுப்பவர் யார் என்று கேட்டபோது இப்போது நம் நாட்டை ஆண்டு வரும் இங்கிலீஷ்காரர்கள் என்று பதிலளித்தனராம். இதை கேட்டு மனம் மகிழ்ச்சியுற்ற முத்தப்பர் இங்கிலீஷ் கொடி பறக்கவே இளையாற்றங்குடி சிறக்கவே என சொன்னாராம். அதன்பின் கிட்டத்தட்ட 150 ஆண்டுகளுக்கு இங்கிலீஷ் கொடி பறக்கும் அளவுக்கும் இளையாற்றங்குடி செல்வம் மிகுந்த செழிப்பான நகரமாகவே விளங்கியதாக கூறப்படுகிறது. வெள்ளாரது வடக்கா மேற்கு பிரான்மலையா தெள்ளார் புனல் வைகை தெற்காகும் ஒள்ளிய நீரட்டி கடல் கிழக்காம் இகுதன்றோ நாட்டரசன் சேர் செட்டிநாட்டு எல்லையெனச் செப்பு என்ற பாடலின் மூலம் செட்டிநாட்டு எல்லைக்கு வரையறை வகுத்த பெருமை பாடுவார் முத்தப்பரை சேரும்.
எல்லாரும் வாங்க. இங்க தீபம் விபூதி குங்குமம் இருந்தா வாங்கிக்க வாங்க. தீபம் எடுத்துங்க. அதையும் கொடுத்தார்.
பாடுவார் முத்தப்பர் விருது வழங்கும் விழாவிற்கு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி நேமத்திலிருந்து முத்தப்பரை பற்றி பாட வந்துள்ளோம். காடு வெட்டி போட்டுக்கடி நிலத்திருத்தி வீடு கட்டி கொண்டிருக்கும் வேல் வணிகர் வீடு கட்டி அன்றைக்கு வந்த எங்க அம்மா லட்சுமியே என்றைக்கு நீ வாதிரு. தனன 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 தன தனானா தனன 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 தன தனானா. நீ நின் மகனும் நெடிய திருமாலும் பாங்காக அன்று வந்த பாற்கடல் போல தேங்காமல் நன்றாக நீ இருந்த நாளும் வளம் பெருகி என்றைக்கும் நீங்காதிரு. தனன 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 தனானா தனன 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 தனானா.
சொல்லு சொல்லு.
கடிய நிலத்திருத்தி வீடு கட்டி கொண்டிருக்கும் வேல் வணிகர். காடு வெட்டி போட்டு கடிய நிலம் திருத்தி வீடு கட்டி கொண்டிருக்கும் வேல் வணிகர். வீடு கட்ட அன்றைக்கு வந்த எங்களம்மா லக்குமியே, என்றைக்கும் நீங்காதிரு. நின் மேலும் ஆணை, நின் மகன் மேலும் ஆணை, நின் பொருளன் தன் மேலும் ஆணை, தமிழ் மேலும் ஆணை, தவமா வணிகர். சின்னஞ்சிறுவர் தெரியாத காளையர் என் செய்யும் பின்னும் பொறுத்திருப்பாயே பெரிய லக்குமியே. நீனாக நின் மகனும் நெடிய திருமாலும் பாங்காக அன்று வந்த பாற்கடல் போல் தேங்காமல் நன்றாக நீ இருந்த நாளும் வளம் பெருகி அன்றைக்கும் நீங்காதிரு.
பாடுவாருடைய பெருமைகளை பாடப்பாட வாய் இனிக்கும். தேனினும் இனிய அவர் கவியை படிக்க படிக்க மனம் இனிக்கும். திண்ணைப்பள்ளியில் படித்தாலும் திருவருட்பா போல் கவி பொழிந்தார். என்னை இனிக்கும் காவியமாய் ஜெயங்கொண்டார் சதகத்தை நமக்கு அளித்தார். 100 பாடல்கள் ஒவ்வொன்றிலும் நூதனமாக பழமொழியை சேர்த்து வழங்கிய பேரழகை சிகரம் என்றே நான் புகழ்வேன். ஆசுகவி என்ற பட்டத்திற்கு அற்புதச் சான்று பாடுவாரே. மேலாய் மழை பொழிய பாடல் சொன்னார். போதும் என்றதும் மழை நிற்க பாடினார். அதிசயமிக்க பேராற்றல் அருட்கவி ஐயா ஒருவரிடமே இதிகாசம் போல் பெருகக் கண்டோம். இவர்களுக்கு ஈடு இணை எவரும் இல்லை. குன்றக்குடி பதிகமுடன் கோமகன் பழனி முருகனுக்கும் பண்புறு பதிகம் பாடியுள்ளார். பாற்கடல் போல் அவை தித்திக்குமே.